ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க தொல்லை சங்கர். வணக்கமுங்க. பீலாவோட புருஷனா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கையில வச்சிருக்கிறது பொம்மை, பொம்மைங்க பொம்மை கிடையாது, அது பிள்ளை தான். அது பக்கத்து வீட்டுக்காரங்க பிள்ளை, வாடகைக்கு எடுத்தாந்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆமா, நிறைய கிஃப்ட் அனுப்புதிய. இந்த கிஃப்ட் அவசரப்பட்டு இந்த பீலா ஓபன் பண்ணி போடுது. இன்னும் நிறைய கிஃப்ட் வந்துட்டு இருக்கு. நம்ம அடுத்த வீடியோல கிஃப்ட பிரிச்சு பிரிச்சு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுவேன். இன்னும் நிறைய கிஃப்ட் அனுப்புங்க. நான் அடுத்து இந்த நீங்க அனுப்புற கிஃப்ட வச்சு ஒரு கடை ஓபன் பண்ணலாம்னு இருக்கேன். ஆமா, எப்படி ஒரு 6 மாசத்துக்கு ஓட்டலாம்னு இருக்கேன் இந்த வீடியோ வச்சு. ஆமா, கத்துது நாய் கத்திக்கிட்டு தான் இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. கமெண்ட் போட்டு உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். இல்ல இல்ல, யார நாய்ங்க நீ? யார நாய்ங்க? இல்ல, நீ தமிழ தெரு பொறுக்கி நாயி, பிச்சை எடுத்துங்கிற நாயி, ஈத்திர நாயில நீ தமிழ ஈத்திர நாயி. யாருல நாய்ங்க? வீடியோல கேள்வி கேட்டா அதுக்கு தகுந்த பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுல, முட்டா பையல. இன்னொரு வாட்டி அடுத்து நாய் நாயின்னு அறுத்து கிழிச்சு விடுவோம்லே. மண்டைய ஆளு மைத்தியம் பாரு, ஊரை பொறுக்கிட்டுக்கு கலையுது நாய்வே நாய்வே. ஒரு மூணு.